வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஜெஃப்ரிக்கு கிடைச்ச நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். ஸோ அருணுக்கு கிட்டத்தட்ட ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. அது எதனால அப்படிங்கிறத பார்க்கலாம். Bigg Boss Tamil season 8 லைவ்ல இருந்த அப்டேட் அது. ப்ரோமோ 1லயும் அந்த மாதிரி தான் கிடைச்சது. ஸோ இதை பத்தி பேசலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இதுல யாருக்கான இது கிடைச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இங்க நல்லா விளையாடினது வந்து முத்துக்குமரன், ஜாக்குலின், மஞ்சரி, சௌந்தர்யா, தீபக் கூட சொல்லலாம். இவங்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா விளையாடினாங்க. ஆனா இதுல வந்து சௌந்தர்யாவையும் ஜாக்குலின் தூக்கி நாமினேஷன் ஏரியால போட்டாங்க, நாமினேட்டட் ஏரியால போட்டாங்க. இவங்க வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஏரியால இருந்ததுனால யாருக்கு கொடுப்பது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வந்து தான் இந்த குழப்பத்தை உருவாக்குனாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். யார் யார் என்னென்ன பண்ணாங்க, எதனால வந்து ஜெஃப்ரி வெற்றி பெற்றார் அப்படிங்கிறத பத்தி பேசுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ ஜெஃப்ரிக்கு எப்படி கிடைச்சது இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிறது தான். இது நேற்றுக்கே வந்து அருண், ரஞ்சித், சத்யா இவங்கெல்லாம் ஜெஃப்ரி கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, ஏய் நான் போடுறேன்டா உனக்கு ஓட்டு அப்படின்னு அருண் சொன்னார். ஸோ அருணுக்கு கிடைச்ச வெற்றியா தான் நான் பாக்குறேன். அதாவது இங்க முத்துக்குமரன், ஜாக்குலின், மஞ்சரி எல்லாம் அருணுக்கு எதிராக பேசிட்டு இருந்தாலும் அருண் நினைச்ச ஒரு விஷயம் இங்கே நடந்திருக்கிறது. அருண் வந்து சொன்னாரு, ஜெஃப்ரிக்கு நான் ஓட்டு போடுறேன்பா, நாங்க போடுற ஓட்டு தான் அப்படின்னு. அது தீபக்கும் ஒரு மாதிரி மாறிட்டாரு. ஸோ அதனால அருண் ஜெஃப்ரிக்கு வந்து 4 ஓட்டு கிடைச்சிருச்சு. ஸோ அவரே செல்ஃப் ஓட் போட்டுக்கிட்டாரு. ஸோ அதனால வந்து 5 ஓட்டு ஆனதுனால அவர் ஈஸியா ஜெயிக்க முடிஞ்சது. மற்றவங்களுக்குலாம் யாரும் ஓட்டு போடல, தர்ஷிகாவோ இல்லை பவித்ராவோ மஞ்சரிக்கோ அது கிடைக்கலங்கிறது தான் காரணம். ஏன்னா முத்து ஜாக்குலின்லாம் அந்த பக்கம் இருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கிறதுக்கு ஜெஃப்ரிக்கு வழி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அது ஜெஃப்ரி என்ன பண்ணாரு அப்படிங்கறத சொல்லும்போது ரீசன் கேட்டார். ஜெஃப்ரியை செலக்ட் பண்றது மஞ்சரி சொன்னாங்க, ஜெஃப்ரிக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறோம் பிக் பாஸ்ன்னு சொல்லும்போது ரீசன் சொல்லுங்க அப்படிங்கும்போது எழுந்தாரு. போன வாரம் என்ன பண்ணாருன்னு சொல்ல தெரியல அவருக்கு. அவர் வந்து இதுக்கு முன்னாடி நல்லா பண்ணாரு, அதுக்கப்புறம் நல்லா பண்ணுவாருங்கிற நம்பிக்கையில நாங்க வந்து அவருக்கு ஜெஃப்ரிக்கு வந்து ஃப்ரீ பாஸ் கொடுக்குறோம், அதை அவர் இன்னும் நிறைய நிறைய பண்ணணும்னு நினைக்கிறோம், அவர் நிறைய இருக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அவங்க அம்மா அடுத்த வாரம் வருவாங்க அப்படின்றது வந்து யாரோ அருணும் யாரோ சொல்ல, உங்க அம்மா கண்டிப்பா பாத்துருடா நீ, அவங்க பேர் என்ன அப்படின்னு போது ஏதோ பேர் சொன்னாரு. அது மாதிரி டக்கு டக்குன்னு அந்த இது வந்துச்சு. ஆனா ரீசன் டைரக்டா சொல்ல தெரியல தீபக்கு. அது ரீசன் சொல்ல கேட்டா நீங்க வந்து கதையை சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ரீசன்னா இல்ல அவன் வந்து வளர்ந்து வரும் ஒரு கலைஞன், அதனால வரட்டும் அப்படின்னு நாங்க நினைச்சோம், ஏதோ ஒரு ரீசனை சொல்லி அதை முடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஜெஃப்ரிக்கு வந்து அதாவது என்னன்னா ஆள் இல்லாத கடையில யாருக்கிட்டா டீ ஆத்துறங்கிற மாதிரி பொம்மை டாஸ்க்லயும் அப்படிதான். அதாவது யாருமே ஜெஃப்ரியை வந்து டார்கெட்டே பண்ணல. அதனால மேல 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 வந்து என்ன பொம்மை டாஸ்க்ல ஜெயிச்சு அடுத்த வாரம் நான் இது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கினேன். இந்த வாரம் யாருக்குமே, அதாவது தகுதியான நபர்கள் யாருக்குமே கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக விளையாடினதுனால, ஏன்னா சத்யா உள்ள வந்தார், அருண் உள்ள வந்துட்டார் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஏரியாவுக்கு. வந்த உடனே இவங்களோட ஓட்டெல்லாம் வர கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா சரி வேற யாருக்கும் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் இது வந்து, அதாவது பவித்ரா வந்து ரொம்ப ஆசைப்பட்டாங்க, ரொம்ப போராடினாங்க. பட் ஆனா டிஸ்கஷன்ல தெரிஞ்சு போச்சு இது நமக்கு கிடைக்காது அப்படின்ட்டு. அதே போல பவித்ரா சொல்லவே வேண்டாம், என்ன தவிர யாரும் எனக்கு ஓட்டு போட மாட்டீங்க தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டை வந்து ஜெஃப்ரிக்கு போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படிதான் வந்து ஜெஃப்ரிக்கு வந்து அந்த வாக்குகள் கிடைச்சது அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஜெஃப்ரி கடந்த வாரம் பவித்ரா கிட்ட பேசிட்டே இருந்தாரு. இப்போ ஜாக்குலினை பத்தியும் சௌந்தர்யா பத்தி கீழ்த்தரமா பேசிட்டு இருந்தாரு. அதுல வேற அவங்க அந்த விஷ்ணு வெளியில இருக்காரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசினாங்க அவங்க. பட் அதே போல ஜெஃப்ரி வந்து நாமினேட் பண்ணது சௌந்தர்யாவையும் ரயானையும். பட் நான் என்ன சொல்றேன்னா, அப்படி பண்ணிட்டு தோல் மேல கை போடுன்னு போறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு வெக்கமான சூடு சொல்றது, அதை பண்ண மாட்டோம் ஜென்ரலா. நீ பேசு, நான் உன்னை வேணாம்னு சொல்ல, பட் அந்த உரிமைகள் அப்படிங்கிறது பறிக்கப்பட்டதான். நீ நாமினேஷன் பண்ணதுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட போய் அவ்வளவு ஃப்ரெண்ட்லியா பேசுற, இல்ல அவங்கள பின்னாடி பேசி நீ போய் பேசுற அப்படின்னா அது எவ்வளவு மோசமான செயல் இல்லையா? ஸோ உன்னோட டபுள் கேம் வெளியில வருது அப்படிங்கிறது தான். So nomination free pass Jeffrey கிடைச்சது எனக்கு சந்தோஷம் கிடையாது. ஆனால் அது பவித்ரா போகாம தர்ஷிகாவுக்கு போகாம கிடைச்சதுங்கிற வகையில ஓகே தான். ஸோ நம்மளுக்கே அப்படி தோணுது அப்படின்னா உள்ள இருக்கவங்களுக்கு எப்படி தோணி இருக்கும்னு பாருங்க. ஸோ இந்த டிஃபரன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனாலதான் ஜெஃப்ரிக்கு வந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சது ரொம்ப எளிதா கிடைச்சிருச்சு. அதுல இவங்க அழகா அந்த அருணும் சத்யாவும் போட்ட பிளான், ஏன்னா அவங்க 3 ஓட்டம் ஆயிடுது, இதுக்கு மேல வேற யாருமே 2 2 ஓட்டு கூட கிடைக்காது. 5 இருக்கிறது 8 ஓட்டு தான், 8ல வந்து எத்தனை ஓட்டு கிடைக்கும்? அதனால அவர் ரொம்ப ஈஸியா கிடைச்சு, அது 5 ஓட்டை பவித்ராவை சேர்த்து 5 ஓட்டம் ஆயிடுச்சு. அது ஈஸியா ஜெஃப்ரி கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தான். அது வந்து அவர் பிளான் பண்ணல, ஆனா அருண் போட்ட பிளான்ல வந்து இவருக்கு எளிதாக அது கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தான் ஒரு விஷயங்க. ஜெஃப்ரி நல்லா விளையாடுறாரா? ஃபைனல்ல போய் கப்பு ஜெயிப்பார்? ஆனா கப்பு ஜெயிக்க மாட்டார். ஆனால் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற ஒரு நபரா இருப்பார். ஒருவேளை டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சு ஃபைனல் வரைக்கும் கூட போகலாம், இல்ல 6வது 7வது இடத்துக்கு வரலாம். எனக்கு தெரிஞ்சு நான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சாருன்னு வச்சுங்களேன், செம்ம அடி அவருக்கு, செம்ம சான்ஸ் அவருக்கு. ஆனா பெட்டி எடுப்பாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா பெட்டி வந்து 14வது வாரம் தான் வருவாங்க. பட் பெட்டி எடுத்தார் அப்படின்னா அது ஒரு நல்ல சான்ஸ், ஒரு 10 லட்சம் 15 லட்சம் வருது அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட் வருது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த சாய்ஸ் இருக்கலாம். இல்லை நான் ஃபைனல் வரைக்கும் இருந்துட்டு போக போறேன், ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் நான் போவேன் அப்படின்னு நினைச்சு போனாருனாலும் ஓகே தான். பட் அவர் பணத்தை பெருசா நினைக்க போறாரா அப்படிங்கிறது தெரியாது. பட் ஜாக்குலின் எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஜாக்குலின் வந்து பணம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. சௌந்தர்யாவும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா சௌந்தர்யாவுக்கு தெரியும் நம்ம எங்க இருக்கோம் அப்படிங்கிறது. அதனால பெட்டி எடுப்பது அருண், வேற யார் இருப்பான்னு தெரியல. அது நம்ம 12வது வாரம் எண்டில் பேசுறது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். யார் யார் இருப்பாங்க நமக்கு தெரியாது, என்ன வேணா நடக்கலாம். ஸோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ அதனால அது நடக்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ சௌந்தர்யா வந்து ஓட்டிங்ல 2வது இடத்துல இருக்காங்க, ஜாக்குலின் முதல் இடத்துல இருக்காங்கன்னா அஃபிஷியல் ஓட்டுல ஒரு மாதிரி முத்துக்குமரன் ஃபேன்ஸ் ஓட்டு போடுறாங்க, அன்அஃபிஷியல் வேற மாதிரி போடுறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த டிஃபரன்ஷியேட்டு காரணம். ஒரு இடத்துல வந்து நமக்கு கிடைக்கிற அடுத்த வாரத்துல இப்ப ஜாக்குலின் ஓட்டு போடுவாங்கன்னா போட மாட்டாங்க, பவித்ரா ஓட்டு போடுவாங்கன்னா ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா முத்துக்குமரன் உள்ள வந்துட்டாருன்னு போட மாட்டாங்க. பட் முத்துக்குமரன் கேப்டன் ஆயிட்டார் இந்த வாரத்துல வந்து கேப்டன் அவர். ஏன்னா அவர் அந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர், அவர் பேரும் வந்து எல்லாத்துலயுமே பெஸ்ட் பெர்ஃபார்மர் 3 பேரை செலக்ட் பண்ணிருக்காங்க. அதுல வந்து விஷால் வந்திருக்காரு, முத்து வந்திருக்காரு, அப்புறம் வேற யாரும் சொன்னாங்க, மஞ்சரி நினைக்கிறேன்ல, யாரும் வந்து இவர் கேப்டன் ஆயிட்டாரு. அது ஒரு பக்கம் இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம எடுத்துக்கிற விதம் என்ன அப்படின்னா, ஜெஃப்ரியோட இப்ப கூட தோல் மேல கை போட்டுன்னு போறாரு. ஏன்னா உனக்கு வெக்கமான சூடு சொன்ன இல்லையான்னு தான் கேட்கணும் நமக்கு, வேற என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. ஒரு இடத்துல நீ வந்து துரோகம் பண்ற, துரோகம் பண்ணிட்டு அவங்க கூட அந்த மாதிரி பழகுறது அது சரியான மெத்தட் இல்லை இல்லையா? நீ வந்து இப்படியும் பண்ணுவ, அதாவது பின்னாடி போய் முதுகுல குத்திட்டு திரும்ப போய் அவங்கள்ட்ட ஜாலியா சுத்துறது எப்படி எந்த வகையில நியாயமா இருக்கும்? பக்கா பக்கா வந்து ஃப்ராடு. அந்த ஃப்ராடு தனத்தை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆமா, ஜெஃப்ரி வெளியில வந்தாருன்னா அவரை பத்தின விமர்சனம் நமக்கு வேற மாதிரியா இருக்கும். அவர் பண்றதுதான் நம்ம விமர்சிக்கிறோம். இதுல எந்த தப்பும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான ஒரு கேம் ஆடுறாரு அவரு, அது தப்பு தானே. ஆமா. ஸோ அருணுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வெற்றி கிடைச்சிட்டே இருக்கு. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெஃப்ரியை வந்து என்எஃப்பி ஃப்ரீ பாஸ் வாங்கி கொடுக்கணும்னு டிசைட் பண்ணது அவரு. நான் தரேன்டா உனக்கு, கவலைப்படாதடா அப்படின்னு சொன்னப்போ ரஞ்சித் கூட சொன்னாரு, எனக்கு சான்ஸ் கிடைச்சா நான் கூட உனக்கு ஓட்டு போடுறேன். அவர் அங்க நாமினேட்டட் ஜோன்ல இருக்காரு, அதனால அவருக்கு ஓட்டு கிடைக்காதுன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்ச பிறகு ஜெஃப்ரிக்கு அது எளிதாக கிடைத்து விட்டது. ஆனா அதுக்கு தகுதியானவரா ஜெஃப்ரி அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஜெஃப்ரி அதுக்கு தகுதியானவர் கிடையாது. போன வாரத்தோட ஒரு வார இதுல வந்து அவரை விட பிளே பண்ண சூப்பரான மஞ்சரி இருக்காங்க, தீபக் இருக்காரு, ஏன் இவங்க தர்ஷிகாவே சூப்பரா ஆடினாங்க, பவித்ரா அவரோட நல்லாவே ஆடினாங்க. பட் அவங்களுக்கு எல்லாம் ஏன் கிடைக்கல அப்படின்னா இது வந்து ஒரு ஃபேவரட்டிசம் அப்படின்னு சொல்லலாம். அது அருண் நினைச்சதை சாதிச்சுட்டாரு அப்படிங்கிறது தான். ஸோ அருண் நினைச்சதை சாதிச்சதுனால மட்டும்தான் ஜெஃப்ரிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சது. அதுக்கு தகுதியான ஒரு ரீசன் சொல்றதுக்கு கூட தீபக்கால முடியல. காரணம் வேற வழி இல்லாம சொன்னாங்கிறதான் உண்மை. ஸோ இந்த உண்மையெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா ஜெஃப்ரி கிடைச்ச நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் சரியா தவறா அப்படிங்கறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா அதை பத்தி நம்ம பேசுவோம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.